சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
Welcome to Vikatan studio. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நிகழ்ச்சி தினமும் காலையில் எட்டரை மணிக்கு விகடன் பிளேல ரன் ஆயிட்டு இருக்கு சார். நம்ம நேயர்களுக்கு வழக்கம் போல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்த, கமாடிட்டி ட்ரேடிங் சார்ந்து. அவங்களும் நம்ம வீக்லி ரவுண்ட் ஆஃப் ஷோ வந்து போடும்போது அதில் கமெண்ட்ஸில் வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்கிறது என்னன்னா, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேங்க சார். முதல் கேள்விக்கு போகலாம் சார். சார், இப்போ எஸ்ஜிபி கோல்டு பாண்ட் வந்து நிறைய பேர் மக்கள் வாங்கி வச்சிருக்காங்க சார். இந்த கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து பெஸ்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் டைரக்ட் தங்கம் வாங்காம இந்த மாதிரி கோல்டு பாண்டாக வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ அவங்க நிறைய பேர் வந்து இப்போ அந்த எஸ்ஜிபி வந்து வித்ட்ரா பண்ணதால இந்த- இந்த கேள்வி அதை தொட்டு தான் வந்திருக்கு. அதாவது ஏர்லி ரிடம்ஷன் பண்ணலாமா? இருபத்தி ரெண்டு மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர் வாங்கி, ஏர்லி ரிடம்ஷன் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. இதுக்கு ஏதாவது பெனால்ட்டி சார்ஜஸ் இருக்கா சார் அப்படின்னு கேட்டு.
இல்லை, நீங்கள் சாவரன் கோல்டு பாண்டை வந்து ஏர்லி ரிடெம்ஷன் பண்ண முடியாது.
ம்
அது எயிட் இயர்ஸ்க்கு வந்து ஹோல்டிங் இருக்குது. So first of all that is primary.
ம்
இரண்டாவது, இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணி வாங்கலாம். இன்ட்ரெஸ்ட் போர்ஷன் மட்டுமே ஃபிஃப்த் இயர் முடியும் போது.
ம்
So that means sixty months minimum ஆகணும்.
ஓகே
டுவெண்ட்டி டூ மந்த்ஸில் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. So you stuck with it. எதுவுமே நடக்காது, பண்ண முடியாது.
ம் சப்போஸ் இருபத்தி ரெண்டு மாதம் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா, இருபத்தி ரெண்டு மாசம் ஆச்சு அப்படின்னா முடியும்.
இருபத்தி ரெண்டு மாதம் இல்லை, நீங்கள் எயிட் இயர்ஸ் கணக்கு பண்ணணும். நைன்டி சிக்ஸ் மந்த்ஸ் அது.
ம்
நைன்டி சிக்ஸ் மந்த்ஸில் ஃபைவ் இயர்ஸ் மினிமம் ஹோல்ட் பண்ண பிறகு தான் நீங்கள் இன்ட்ரெஸ்ட், சிக்ஸ்டி மந்த்ஸுக்கு பிறகு தான் நீங்கள் பண்ணவே முடியும்.
சிக்ஸ்டி மந்த்ஸ். ஓகே.
ஸோ இருபத்தி ரெண்டு மாதம் இன்னும் இருக்குன்னா தென் பாசிபிள். செவன்ட்டி மந்த்ஸ் தாண்டி இருக்கும், நீங்கள் இன்ட்ரெஸ்ட் போர்ஷனை ரிடீம் பண்ணலாம். இருபத்தி ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஒரு பங்கு பட்டியலிடப்பட்ட பங்கு அல்லது பட்டியலிடப்படாத பங்கு என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது?
ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட் இருக்குது, N S E India dot com, B S E India dot com. அங்கே சர்ச் விண்டோ இருக்குது.
வந்து
ஷேர் நேம் போட்டிங்கன்னா அது அங்கே லிஸ்டடாக இருந்தால் அங்கே காட்டும். அது பிரச்சனை என்ன, கார்பரேட் கவர்னன்ஸ் என்ன, அதோட லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸ் என்ன, என்ன டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க, பியர் கம்பேரிசன் என்ன, லைஃப் ஹிஸ்ட்ரி ஜாதகமே அதில் போட்டு கொடுத்துருவாங்க.
ம்
அதில் லிஸ்ட் ஆகலைன்னா அன்லிஸ்டட்னு அர்த்தம்.
ஓகே.
ஆனால் சில ஷேர்ஸ் வந்து பிஎஸ்சியில் இருக்கும், என்எஸ்இயில் இருக்காது.
ம்
சில என்எஸ்இயில் இருக்கும், பிஎஸ்சியில் இருக்காது.
ம்
That does not mean that is unlisted.
ம் ம் ம்
அந்த எக்ஸ்சேஞ்சில் அன்லிஸ்டடாக இருக்கும்.
ஓகே.
இப்போ BSE ஷேர் பிஎஸ்சியில் போய் தேடினா கிடைக்காது.
ஓகே.
BSE ஷேர் என்எஸ்இயில் தான் தேடணும், கரெக்டா?
என்எஸ்சியில் தான் இருக்கும். ம் எஸ்.
ஸோ பிஎஸ்சியில் தேடினா சார் இது அன்லிஸ்டட் ஷேர் நம்ம அது சொல்லக்கூடாது. சிலது வந்து இங்கே லிஸ்ட்டாக இருக்கும், சிலது அங்கே இருக்கும். நைன்ட்டி பர்சன்ட் ரெண்டுத்துலேயும் இருக்கும்.
ம்
பட் இது ரெண்டு ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் சைட்லேயே உங்களுக்கு ஒரு ஷேர் வரலினா அன்லிஸ்டட்னு அர்த்தம்.
சார், இப்போ ரொம்ப வ- வருஷத்துக்கு முன்னாடி அப்பா தாத்தா வாங்கி வச்ச ஷேர் அப்படின்னு டாக்குமெண்ட்ல வச்சு பரண் மேல இருந்து தூக்கி வச்சுக்கிறாங்க சார். அப்போ பார்த்துட்டு என்னடா ஷேர் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அந்த ஷேர் நேமையும் இதுல போட்டு பார்த்தா அது அப்போ இப்போ டீலிஸ்ட் ஆயிடுச்சா
அந்த ஷேர் அந்த ஷேர் நேம் வந்து மாறாமல் இருந்தால் If the name is remaining unchanged, definitely you will find it there.
இருந்தா ம். Fine.
But பேர் மாற்றங்கள் வந்திருக்கு, இல்லை டேக் ஓவர் ஆயிருக்கு, அமால்கமேஷன் ஆயிருக்கு, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து அங்கே வராது.
ம். வராது.
நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம் first.
Okay.
State what state of the ஷேர்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து எடுத்து சொல்லும் அது.
news பார்த்துக்கலாம். சொல்லு.
இன் செவன்ட்டியில் இது, நைன்ட்டியில் இது, டூ தௌசண்ட் டென்னில் இது நடந்திருக்கு. அந்த ஹிஸ்ட்ரி வரும்போது கரண்ட் நேம் என்ன, இந்த ரேஷியோவில் இது வந்திருக்குன்னா அதுக்கப்புறம் அந்த ஷேரை தூக்கி நீ எக்ஸ்சேஞ்சில் போட்டிங்கன்னா ஹிஸ்ட்ரி தெரியும். தற்போதைய நேரத்தில் யார் அது ரெஜிஸ்டார்ன்றதையும் தெரியும். ரெஜிஸ்டர் மூலமாக அந்த டிமேட் பண்ணி you can work on.
Super sir. Sir, இப்போ இந்த கேள்வி வந்து என்னுடைய நண்பருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய கேள்வி.
ம்
அவர் என்கிட்ட கேட்டாரு. ஸோ அதை உங்ககிட்ட கேட்குறேன். இது எனக்கு கண்டிப்பா நேயர்களுக்கு உதவியா இருக்கும். இந்த முதலீட்டாளர் கல்வி நிதி ஐபிஎஃப், ஸோ அதுக்கு வந்து நம்ம போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் நம்ம வந்து கிளைம் பண்ணாம விட்டுறோம். நிறைய அப்படி இருக்கு, அது போயிடுது. ஸோ ஏழு வருஷம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கே போகும். அதுக்குள்ள நம்ம கிளைம் பண்ணா ஈஸியாக நம்ம அந்த காசு கிடைக்கும். அங்கே போனதுக்கப்புறம் என்ன சார் பண்றது? போயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா அதை நம்ம வாங்குறதுக்கு எப்படி நம்ம அணுகணும்? யார் அணுகணும்?
சரி சரி இந்த கேள்விக்கு பதிலாக நான் ஒரு சில டேட்டா உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ.
பேங்க்ல இருக்கக்கூடிய அன்கிளைம் டெபாசிட்டோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா?
கண் ஆமா.
ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்போ தான் சொன்னாங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி, one lakh eighty thousand crore rupees unclaimed.
அடேங்கப்பா.
Mutual ஃபண்ட்ஸில் unclaimed units இல்லை ஸ்டாப்டு ஃபண்ட்ஸ், அது வந்து அமௌண்ட் வந்து இருக்கான கிளைம் பண்ணல, மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, three thousand four hundred fifty two crores.
அடேங்கப்பா. ம்.
யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வெல்த் வந்து சும்மா மக்கள் வந்து விட்டு போயிருக்காங்க.
இப்ப இந்தியா கண்டிப்பா பணக்கார நாடு தான் சார்.
என்றைக்குமே நான் நமக்கு பிரச்சனையே கிடையாதுல்ல, சும்மா ஒரு லட்சம் கோடிலாம் அப்படியே தள்ளி உதறிடுவோம்.
மக்களும் பணக்கார மக்கள் தான்.
தங்கத்தை வாங்குறத பார்த்தாலே தெரியாது நாட்டு பணக்கார நாடுன்னு. ரைட்டு. ஸோ இப்போ இதே போல தான் ஐபிஎஃப் ஷேரை வாங்கிடுறாங்க, அட்ரஸை மாற்றிடுவாங்க, டிவிடெண்ட் அந்த செக் வரும்போது ஏதாவது விட்டுருப்பாங்க.
ஆமாமா.
ஸோ ஐபிஎஃப் போனீங்கன்னா ஐபிஎஃப் மூலமாக நீங்கள் ரீக்ளைம் பண்ணலாம். எல்லாத்தையும் ரீக்ளைம் பண்ண முடியாது எதுவுமே கிடையாது.
ம், ம், ம். ஆமாமாமா.
ஐபிஎஃப் is possible.
ம்.
ஆனால் ஐபிஎஃப் உள்ள போயிட்டு நீங்கள் ரீக்ளைம் பண்ணுறது ஒரு ஒன் இயர் ப்ராசஸ் மினிமம்.
ம். ஆமா சொன்னாரு.
Already ஆல்ரெடி நம்ம இந்த நிகழ்ச்சியில் ஒரு முறை இந்த மாதிரி பேசியிருக்கோம் ஐபிஎஃப்.
எட்டு மாசம் ஆயிடுச்சுங்க ஏதோ. ஆமாமா பேசியிருக்கோம்.
ஸோ இதில் வந்து நீங்களே உட்காந்து செய்யலாம். I E P F Investor Protection Education Fund website போனீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி பண்ணோம், ஏது பண்ணோம், என்ன டாக்குமெண்டேஷன் பண்ணோம், அது வந்து சப்மிட் பண்ணோம். சில டைம் வந்து சப்மிஷன்ஸ் வெரிஃபை பண்ணுறதுக்கு இது நாட் ஆக்செப்டபிள்னு சொல்லி மறுபடியும் சப்மிட் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
மனசை தளர விடக்கூடாது. இது எல்லாமே செக்யூரிட்டி செக் பாயிண்ட்ஸ்ன்னு நீங்கள் நினைக்கணும்.
Okay, okay.
ஏன்னா ஏழு வருஷமா இல்லாத ஷேரு திடீர்னு ஒருத்தன் இப்போ அதில் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஷேர் கார்த்தி, எனக்கு வந்து உங்கள் ஷேர் எதுக்கோ எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாமா. ம். ம்.
இந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வந்து அந்த சைட்டில் இல்லைன்னு வச்சுங்க. ஒரே நான் ஃபர்ஸ்ட் போட்ட இதில் வந்து ஓகே சொல்லி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் கண்டுபிடிச்சி போய் ஏன்டா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகும்?
Yes, yes, yes. Correct.
So seven இயர்ஸுக்கு அப்புறம் அது போகிறதுன்றது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமேட்டிக்.
ம்.
போன பிறகு ரெண்டு மூணு முறை இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. பேங்க் மேனேஜர் கையெழுத்து வாங்கிட்டு வா, அக்கௌண்ட் ப்ரூஃபை வந்து நேம் கொஞ்சம் ஸ்பெல்லிங் அந்த கமா ஃபுல் ஸ்டாப் ஆதாரில் இதில் மிஸ்மேட்ச் ஆனாலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முடிச்ச பிறகு definitely but minimum one year time frame ரெடி பண்ணி வச்சுங்க, நடக்கும்.
Super sir. அந்த நண்பர் வந்து ரொம்ப கிட்ட புலம்பி புலம்பி தள்ளிட்டாரு. ரெண்டரை லட்ச ரூபாய் இருக்கும் போல. ஸோ ரொம்ப புலம்பிட்டாரு, முடியல, எட்டு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் இழுத்தடிக்கிறாங்க. ஸோ இங்க ஆஃபீஸ் இருந்தா கூட இங்க போய் டக்குன்னு பார்த்துடலாம், சென்னைக்கு வந்து அது டெல்லி இருக்கும் போல இருக்கு, டெல்லி கிளம்பி போட்டுமா அப்படின்னு கேட்டாரு.
எங்கே போனாலும் யூஸ் இல்லை, பேப்பர் ஒர்க் தான்.
எங்கே போனாலும் எஸ், ஆமா, பேப்பர் ஒர்க் தான்.
பேப்பர் ஒர்க் பக்காவாக இருந்தால் நடக்கும். இது இது மட்டுமே செய்யக்கூடிய கன்சல்டன்ட் சில பேர் இருக்காங்க.
ஆ.
அது நான் ரெக்கமெண்ட் பண்ணுறியான்னு கேட்டால் நான் பண்ண மாட்டேன், அது உங்கள் இஷ்டம்.
ம்.
பட் இருக்கிறாங்க, அவங்க ஒரு பர்சன்டேஜ், அந்த வேல்யூவோட ஒரு பர்சன்டேஜ் வந்து கேட்பாங்க.
ம். ம்.
That is the agreement of trade.
S, அவங்க ஒர்க்குக்காக. S.
அவங்க ஒர்க்காக டைம் கொஞ்சம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் டைம் கன்சம்ஷன் வந்து அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
போகிறது வர்றது, பேப்பர் வாங்குறது, கையெழுத்து பண்ணுறது, ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் அவங்க போவாங்க. ஸோ நமக்கு ஒரு வேளை அந்த மாதிரி நம்பிக்கையான மக்கள் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்கன்னா அந்த ரூட்லேயும் நீங்கள் பர்சியூ பண்ணலாம்.
ம்.
நம்மளா கூட பண்ணிக்கலாம், அவங்க மூலமாக பண்ணிக்கலாம். இதில் மேட்டர் வந்து பேப்பர் ஒர்க் தான்.
Super sir.
Paper work பக்காவாக சப்மிட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும். வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கடினமாக இருக்கும். So minimum one year time frame பொறுத்து இருந்து தான் இது செய்யும்.
கண்டிப்பா இந்த கே
இதுலேருந்து ஃப்ளிப் சைடு என்ன கார்த்தி, இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்டுக்கு போகாமல் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸும் டிவிடெண்டும் தயவு செஞ்சு ஆக்டிவாக கவனமாக வைங்க.
வச்சிருங்க. எஸ் எஸ் இது வந்து நெகட்டிவா எடுத்துக்க வேணாம்.
இதுதான் அதோட சீக்ரெட்.
நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களை ரொம்ப கவனிக்காம அப்படியே விடாம அடுத்து என்ன வச்சிருக்காரு, ஏது பண்ணிருக்காருன்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி உடனே அதை வந்து பண்ணணுங்கிறது ரொம்ப இதுல பதிவு பண்ண வேண்டிய விஷயம் சார்.
Hundred percent.
கண்டிப்பா சார். இன்னொரு கேள்வி நான் கூடவே கேட்டுறேன்.
ம்
இந்த கல்வி முதலீட்டாளர் கல்வி நிதி, இப்போ இவ்வளோ ஃபிகர் சொன்னீங்கல்ல, மிகப்பெரிய ஃபிகர் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்.
அது பேங்க் அக்கௌண்ட் மட்டும், அது வேற இது வேற, எல்லாமே வேற வேற.
ஆமா, அது ஆ எஸ் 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 ஆமா.
ம்
ஸோ இந்த ஃபண்டை என்ன பண்ணுவாங்க சார்? எஜுகே அது ஏன் அந்த முதலீட்டாளர் கல்வி நிதி I E P F?
ஒன்றும் அது அங்கே தான் இருக்கு. Investor education protection fund தான் சொல்லுவாங்க. அது அதுலேருந்து தான் இன்வெஸ்டர் எடு இன்வெஸ்டர் எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, எடுத்து செலவு பண்ணுவாங்களா அப்படி?
பட் எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடியும் அப்படிதான்றது கேள்வி.
ஆ,
இந்த இத்த இவ்வளோ பெரிய தொகையை யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால், ஸோ செபியோட எஜுகேஷன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அவங்க கூட்டம் நடத்துவாங்க, மீட்டிங்கில் வந்து பேசுவாங்க, educative ads போடுவாங்க, investor Awareness program, அதெல்லாமே அதுலேருந்து வரக்கூடியது.
கண்டிப்பா. ஆமா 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 Investor awareness program.
அதில் இன்ட்ரெஸ்ட்டே.
Correct correct correct. Okay sir. Sir அடுத்த கேள்வி, நான் ஹெச்யூஎல், சன்ஃபார்மா, பஜாஜ் ஆட்டோ போன்ற சில ப்ளூ சிப் பங்குகளில் சுமார் இருபது முதல் முப்பது வருடங்கள் முதலீடு செய்தேன். எனக்கு நல்ல ஈவுத்தொகை மற்றும் போனஸ் பங்கு கிடைக்கிறது. புத்தக லாபத்தை விற்கவும் ப்ளூ சிப்களாக மாறக்கூடிய சில பங்குகளில் முதலீடு செய்யவும் பரிந்துரையுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸ்டாக்ஸ் வந்து நான் பொதுவாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் Karthi. If is asking for recommendation it's not possible.
Correct correct correct. Yes, ஆமா.
So அதில் வந்து பொதுவாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
ம் ம்
ஏன்னா ரெகுலேஷனும் இருக்குது. நம்ம வந்து this is இந்த இன்டர்வியூ செஷனே மோர் ஃபார் எஜுகேஷன் தான்.
கண்டிப்பா பண்ணக்கூடாது. எஸ்.
இந்த I E P F ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம், எஜுகேஷன் தான். ஸோ அது வந்து அவங்கள அவங்க அவங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கேட்டுக்கிறது பெட்டராக இருக்கும்.
ம்.
It is not right நம்ம வந்து இங்கே வந்து இந்த ஸ்டாக்கை வாங்க, இந்த ஸ்டாக்கை வாங்காத, அது ப்ளூ சிப்பாக இருந்தாலும் சரி ரெட் சிப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இங்கே பரிந்துரை செய்கிறது கிடையாது.
கரெக்ட். ம்.
ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து எஜுகேட்டிவ் பர்பஸ் மட்டும்.
கண்டிப்பா. Okay sir. அடுத்த கேள்வி என்னன்னா சார், வெள்ளி இடிஎஃப் இப்போது அதிக பிரீமியத்தில் உள்ளது. அதிக பிரீமியம் கொடுத்து இப்போது வாங்கலாமா? அதுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நம்ம தான் பணக்கார நாடாயிட்டோங்க. அப்புறம் என்ன கார்த்தி, நீங்க தான் சொன்னீங்க பணக்கார.
ஆமா.
இப்போ ப்ரீமியம் பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படும்.
கவலை.
சி சில்வர் ப்ரைஸ் வந்து is on fire. அது ஆங்கிலத்தில் சொல்லலாம், சில்வர் is on ஃபயர்னா விலை ஏற்றம் வந்து டெய்லி நடக்குது.
கண்டிப்பா.
எங்கேருந்து எங்கே வந்து நான் இன்னி நம்ம வந்து ரீசெண்டாக ஒரு ஓப்பனிங் பெல்ல நான் சொன்னேன், எம்ஆர்எஃபோட ஷேர் ப்ரைஸும் சில்வரோட ப்ரைஸும் ஆல்மோஸ்ட் சேம் இல்லையா?
ஆமா. எஸ்.
ஸோ எங்கேருந்து எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. சில்வரோடைய ப்ரைஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து ஐம்பது டாலர் ஒரு அவுன்ஸுக்கு வந்து தாண்டி இருக்கு. Fifty dollars an ounce, it's a life time high.
ம். ம்.
Nineteen எயிட்டிக்கு அப்புறம் இப்போ தான் அந்த ரேஞ்ச் வருது, லைஃப் டைம் ஹை. ஸோ புது ஹை. அப்படி இருக்கும்போது சில்வர் ப்ரைஸ் உலகம் எங்கும் உயர்ந்தா இருக்குது. டெஃபினட்டாக சில்வர் ப்ரீமியம். ரெண்டாவது, நேற்றைய தினமெல்லாம் சென்னையில் கூட ஷார்ட் ஃபால் இருந்ததாக கேள்விப்பட்டேன்.
ஆ.
ஷார்ட் சப்ளை அப்படின்றத சப்ளை நெருக்கடிகள் ஆல்ரெடி வந்திருக்கு. ஏன்னா இருக்கிறவங்கெல்லாம் வாங்கி குவிச்சிருக்காங்க.
ஆமாமா.
டிமாண்ட் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கிற இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. But silver was unavailable in in certain pockets and certain large scale people கிட்ட, ஹோல்சேல் சில்வர் மர்ச்சன்ட்ஸ் கிட்ட சில்வர் இல்லை.
இல்ல.
So there is a shortfall. So definitely premium வந்து ஹையராக தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் சில்வர் விலை உயரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்னும் உயர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, the premium premium will pay off in time, அவ்வளோதான் அதில்.
ம். இந்த பிரீமியம் பிரைஸ்ல வாங்கினா என்ன தப்பு? ஓ.
அப்படி வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கரெக்ஷன் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து இப்போ மிகவும் என்ன சொல்றது, அந்த மூவோட டேல் எண்ட் டேல் எண்டுன்னு இல்லை, ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அந்த மூவ் நடந்து முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து சில்வரில் இடிஎஃப்ல ப்ரீமியம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
சில்வர் ஏற போகுதுன்னு பல நாட்களாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம். எஸ், எஸ். ஆமா.
அந்த ஏர்லி பார்ட் ஆஃப் the மூவ்லேயே நம்ம பண்ணியிருக்கலாம் இது.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து செய்யவில்லை. ஸோ now small risk வேணால் எடுத்து எடுத்துக்கிறதுல தப்பு இல்லை. But I would rather suggest கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச், அதுதான் பெட்டராக இருக்கும்.
ஓகே. Okay sir. Sir, இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த கேள்வி. மல்டி அசட் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறது சரியா இருக்குமா? ஏன் போட்டு நான் அசட் டிஸ்ட்ரிபியூஷன் அதில் குழப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
நேரம் இல்லைன்னா M A F is good, multi asset fund is okay.
okay.
நம்ம வந்து அலோகேஷன் தேவையில்லை, அவன் ஃபண்ட் மேனேஜர் பண்ணுறது எது மாதிரி இருந்தாலும் ஓகே அப்படின்னு டெஃபினெட்லி ஓகே, தப்பே கிடையாது.
ஆமாம்.
ஏ
Thank you so much sir. நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள். Thank you.
thank you Karthi.